அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தற்பொழுது நாங்கள் காட்டுகின்ற என்னென்னா, இந்த பூக்கள் ஜீனியா பூக்கள்னு சொல்லப்படும். உடனே சரியான புல்லு கடந்த ஏதோ கந்தலை எல்லாம் நாங்கள் க்ளீன் பண்ணி வச்சிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இந்த அதோட இந்த பூக்களும் பிடிச்சி நாட்டி மாதம் நல்லா வந்துருக்கு. என்ன பாருங்க, அதோட இந்த என்ன எல்லாம் வந்திருக்கு. இதுலேயும் நாட்டிருக்கோம். இது நிறைய இடத்துல கந்தல் கடந்த கந்தல்னா கடும் கஷ்டம். இப்போ இந்த இடத்துல நாங்கள் என்ன நிறைய புல்லு கடந்ததே இல்லை. அந்த புல்லையை நாங்கள் கொத்திருக்கோம். எப்படி கொத்தணும்னா, இப்படி மம்பட்டி ஒன்று கொத்துறதுக்கு. இது பழைய காலத்து மம்பட்டி, நூறு வருஷம் பழைய வாய்ந்த மம்பட்டி, லேசான மம்பட்டி கொத்துறதுக்கு. அதே மாதிரி இப்படி இப்படி கொத்தி புரட்டுறதுக்கு என்ன சீமதி கத்தி வேணும் இதுக்கு. அதே மாதிரி இப்படி முள்ளு வாரி வேணும். அப்போ என்ன செய்ய முடிச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நாம என்ன கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதே போல் இப்படி இப்படி சப்பாத்தி நமக்கு வேணும். ஏன் வேணும்? இது காலுக்குள்ளே போய் கந்தல்கள் போய் நமக்கு இடைஞ்சல் தந்துடாமல் அதை வாங்கி வச்சுக்கோணும். அதே போல் இன்ஷா அல்லாஹ் சொல்லி நம்ம விசுவி சொல்லி ஆரம்பிக்கும். இதில் ஃபுல்லாக நிறைய கடந்து கொத்தி போட்டோம். மசாலா வந்து இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் நான் கொத்திருக்கேன் நல்லா. இப்போ கொத்தியாது என்ன இந்த பகுதியெல்லாம் கொத்திருக்கேன் நல்லா மசாலா சொல்லி. இன்னும் அந்த சைட்டெல்லாம் கடந்து நிறைய எல்லாம் கொத்தி இந்த எல்லையை கொத்திட்டோம். இது பாருங்க, அப்போ இந்த எல்லையை கொத்தி போட்டு இதில் சோளம் வச்சிருக்கோம். இன்னும் உங்களுக்கு தெரியும் இந்த சோளம் சோளம் வச்சிருக்கோம். இப்போ தண்ணியை அடித்து வருது. இப்போ சின்னது வேறு ஆரம்ப சோளம் அங்கே அங்கே இருக்கு. என்ன அப்போ இந்த இடத்துல கொஞ்சம் எல்லாம் கொத்தி போட்டோம், கொத்தி போட்டோம். இந்த வச்சிருக்கோம். இப்போ பாருங்க, இல்லை இப்படித்தான் நான் கொத்தினேன். எப்படி இந்த மாதிரி கொத்தி ஒரு உழுவேன், என்ன அப்படி உழுவேன். நம்மளோட வேலையோட நாம செய்யணும். இப்போ உடம்பு பூசி என்ன நல்ல வேறு வரும். மம்பட்டி கொஞ்சம் லேசாக இருக்கிறதுனால கொத்துறது கொஞ்சம் லேசாக இருக்கு. கொஞ்சம் கஷ்டம் மட்டும் கொத்துற கஷ்டம். மம்பட்டி பாரம் பண்ண தூக்கணுமே. நம்ம அமரிசோணும் பார்த்து முடிக்கணும்.
கொத்தி வச்சு போடு, ரெண்டையும் கொத்தி வச்சு போட்டு ஆனால் பாதியை பிடிச்சோம்ல கந்த இதை கந்த பார்த்த மாதிரி எடுக்கும். அது உங்களுக்கு காட்ட போகிறேன் எப்படி எடுக்கணும். உங்களுக்கு காட்ட போகிறேன் பாருங்க. நீங்கள் என்ன கை கவரை நாங்கள் பாவிச்சுக்குவோம், அதான் முக்கியம். கையில் நம்ம வந்துடக்கூடாது. கையில் நமக்கு நகத்துக்குள்ள இதில் ஊற்றி போனால் நகம் புலவு வந்துடும். கை கவரை போட்டு மாட்டிக்கிட்டு காலுக்கு ஷூவை போட்டிருக்கோம், அதுக்கு அதையும் மாட்டுக்கிட்டு ஒரு குத்தி வேணும் நமக்கு. மசாலா போட்டாச்சு. இந்த குத்தியை கொண்டாந்தீங்க தெரியுமா? இப்போ பாருங்க, இது ரெண்டு குத்தி வச்சுற மாதிரி இருக்கும். குத்தியை கொஞ்சம் கிட்ட போட்டு நம்ம எப்படி போட்டு என்ன செய்யலாம், இதெல்லாம் நாம் குத்தி தான் செய்யலாம். நல்லா அழகாக ஆறுதலாக இருந்து நீங்கள் வேலை இப்படி சொல்கிறேன். ஆ இது போடுறதுக்கு ஒரு நேரம் முடிக்கும். நாம் இவ்வளோ ரெண்டு போடுவோம், நல்லா போடலாம். இல்லை நான் பார்த்தீங்களா ம் இப்படி இருக்க நம்மளால் ஊரான இப்படி செய்ய மாட்டான். நமக்கு பாரவன் மேலே அகுதி படுப்பித்துவான். நான் முடிச்சுன்னா செய்யலாம் தானே. அப்போ கைக்கு கவர் இருந்தால் நம்ம எந்த அளவும் பாவிக்கலாம். காலில் போடுவதற்குள்ள மண் போட மாட்டாது. இப்படி தான் செய்வோம், விரும்பி செய்வோம் நம்மளோட வேலையெல்லாம். என்ன பண்ணால் நமக்கு உடம்புக்கு உற்சாகம். அடுத்தது நமக்கு என்ன செய்ய ஏற்படுது, நம்மளோட செலவு குறைய தானே. அல்ஹம்துலில்லாஹ். எந்த வயசுக்காராக்கள் இப்படி செய்வாங்கன்னு தெரியல. அவ தோல் முழுபாட்டுக்கு இருக்கா மஷா, நமக்கு அந்த மாதிரி இல்லை. இப்படி தான் எல்லாத்தையும் செஞ்சு செஞ்சு போட்டு மண்ணை பரப்பிட்டா சரி. அதுக்கப்புறம் இன்ஷா அல்லாஹ் எல்லாம் செஞ்சது போகிற உங்களுக்கு ஒருத்தர் எடுத்து காட்டுவேன். அப்போ நீங்கள் பார்த்தவங்க அடியால் கொஞ்சம் லேசு.
ஆக்கள் பேக்க சுற்றி எடுக்க அதெல்லாம் போல கண்ணுக்கு நம்ம கைக்கு வருத்தம் வந்துடும். விரல் எடுக்க அழுக்கு ஏறிடும். பொம்பளை என்ன சமைக்கணும் சமைக்கணும் அதுக்கு தான் சிலிண்டர் வாங்கி வச்சுக்கிறாங்க. இந்த பாருங்க என்ன முண்டா போட்டு எடுக்க எப்படி போட்டு பிரட்டினா வந்துடுவார். இது போல் இன்ஷால்லா நம்ம எல்லாத்தையும் செஞ்சு போட்டு உங்களுக்கு காட்டுவேன். நீங்கள் பார்த்து வந்து பார்த்தாச்சு சரிதானே? அதுக்கப்புறம் தான் நான் இப்போ இதெல்லாம் சேகரிக்கிறேன், உங்களுக்கு காட்டுவேன் அப்புறம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ்.